நிபந்தனை. அந்த மூணாவது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய. நான்காவது அத்திகாது அன்ன கைரி ஹதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்மல் மின் ஹதிஹி அவு ஹுக்மு கைரிஹி அஹ்சன் மின் ஹுக்மிஹி. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேர்வழியை விட மற்ற நேர்வழிகளுடைய ஒரு பகுதியோ அல்லது முழுமையாகவோ சிறந்தது அழகானது என்று நம்பினால் அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்வார்? வெளியே போவார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதி வழிகாட்டலை விட இந்த வழிகாட்டல் நல்லா இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்வழியை விட இந்த நேர்வழி என்ன செய்யுது நன்றாக இருக்கிறது என்று எந்த ஒரு தீர்ப்பில் அவன் எடுத்து சொன்னாலும் சரி, அவன் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்வான்? வெளியே போவான். ஏன்? நீ முஹம்மது ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்பினியன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஹைரல் ஹதி ஹதி முஹம்மத், வழிகாட்டுதல சிறந்த வழிகாட்டுலது தூதருடைய வழிகாட்ட. நீங்க ஒரு மாத்தமா செய்யறது வேற, நம்புறது வேற. ஒரு மாற்றம் செய்யறது பாவம், ஆனா நம்புறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை விட இந்த வழி என்னது மிகவும் சிறந்ததாகி நல்ல ரூட் ஆகிது அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா, நம்பினீங்கன்னா அதன் அர்த்தம் என்ன? நம்ம குஃப்ர் செய்றோம் அப்படின்றது என்ன அர்த்தம்? ஏண்டா எங்களுக்கு இஸ்லாம் சொல்லுது ஹைரல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல வரக்கூடிய இதோட தொடர்பட்ட ஒரு விஷயம் தான், அதாவது இந்த நம்ம சிறுபான்மை மைனாரிட்டியா வாழ்றோம். அப்ப அந்த நேரத்தில் எங்களுக்கு பெரிய இதோட சம்பந்தப்படக்கூடிய அம்சம் தான் வந்து இந்த லோ, அதாவது சட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதுல வந்து முஸ்லீம் அல்லாத நாடுகள் என்ன செய்வாங்க, அந்த தீர்ப்பை தான் வச்சிருப்பாங்க. அப்ப அந்த ஜட்மெண்ட்டை நம்ம வந்து நிர்பந்தத்துக்கு தான் அங்கீகரிச்சுக்கிறோம். நிர்பந்தத்துக்குன்னா என்ன? எங்களுக்கு எங்களுடைய ஹக்கை பெற்றுக்கொள்வதற்கு வேற வழி இல்லை, எங்களுக்கு எங்களோட உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு வேறு வழி இல்லை. வழி இல்லாத நேரத்தில் உரிமைகள்லாம் கொடுத்து போட்டு இஸ்லாம் நம்ம ஏமாந்து வரோம், இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லல. அப்ப நாம உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு அந்த நாட்டு வழிமுறை அடிப்படையில் என்ன இருக்குதோ அதை கையாளுறோம். அந்த ஜனநாயக முறையில கையாண்டு அதை வழக்கு போட்டு அதை கேட்டு கையாளுறமே தவிர இதுல எது வந்துடக்கூடாது. என்ன ஒரு அழகான ஒரு ஜட்மெண்ட்டை வரைஞ்சு வச்சுக்கிறான்டா, இதை கொண்டு வந்து முஸ்லீம் நாட்டில் வச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைச்சிடக்கூடாது. விளங்கிட்டா? உதாரணமா கொலை செய்தவர்களுக்கெல்லாம் ஒரு உளவியல் படிச்ச ஒருத்தர் வந்து நல்லா அட்வைஸ் பண்ணி அவன் திருந்திட்டான்னு வைங்களே, மரண தண்டனை விட இது நல்லா இருக்குது அப்படின்னு ஒருத்தர் நினைச்சான்னு வைங்களே, அதை அவன் சரிகான்றான்னு வைங்களே, இது என்ன பெரிய ஒரு பிழை தவறுன்றதை என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம குஃபுர்ல கொண்டு போய் என்ன செய்ய முடியும்? ஆனா நம்ம நாட்டடிப்படையில் நம்ம கட்டாயம் என்ன செய்யணும், நமது முஸ்லிம்களுடைய அநியாயங்களிலிருந்து முஸ்லிம்களை காப்பாற்றிக் கொள்ள, உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக, ஹக்கை பெற்றுக்கொள்வ, இன்னும் சொல்ல நம்மளை டிஃபென்ஸ் பண்ணிக்கிறதுக்காக அந்த நாட்டு சட்டத்தை நம்ம படிச்சு தான் ஆகணும். நம்ம லோயஸ் மார் உருவாகித்தான் ஆகணும். கோர்ட்ல நம்ம என்ன நின்று தான் ஆகணும். என்ன காரணம்? நம்ம உரிமை என்ன செய்யுது பெற்றுக்கொள்றோமே தவிர அதுக்கான அர்த்தம் என்ன இல்லை, இந்த சட்டம் நல்லது, திருப்தியானது, இஸ்லாத்தை விட மிகவும் சிறந்த என்ன அர்த்தம் அல்ல. அப்படி ஒரு லோயர் நினைப்பாராக இருந்தா, ஒரு ஜட்ஜ் நினைப்பாராக இருந்தா, ஒரு முஸ்லீம் ஜட்ஜ் நினைப்பாராக இருந்தா அது என்ன, அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யறாரு, வெளியே போகிறார் அர்த்தம். அவர் இதை நான் பயன்படுத்துகிறேன். எப்படி வந்து ஜாஃபர் பின் அபி தாலிப் அபிசீனியா மன்னனுடைய அந்த அதாவது அந்த மன்னருடைய மாளிகையில வச்சு உரிமையை பயன்படுத்தினார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஒரு குஃப்ரான ஆட்சியில வச்சு பயன்படுத்தினார், இந்த மாதிரி பயன்படுத்துகிறோமே தவிர இதை ஒரு நாளும் இஸ்லாத்தை விட சிறந்த சட்டம் என்ன செய்யக்கூடாது, நம்ம அங்கீகரித்து விடக்கூடாது. அப்படி அங்கீகரிச்சோம்டா உள்ளம் அப்படி நம்பிச்சேன்னா அவர் இஸ்லாத்தை விட்டு என்ன செய்யறாரு, வெளியே போகிறார் என்ற பகுதியை சேர்க்கிறார். அடுத்தது.